Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட சேஸ்திரே குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு அம்மன் அருள் டிவில பார்க்கக்கூடிய பலன் மாசி மாத பலன். எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? நம்ம தொடர்ச்சியா எல்லா கிரக பயிற்சியுமே கொடுத்தோம். அனைத்து விதமான கிரக பயிற்சிக்குமே அம்மன் அருள் டிவில நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு அதிகமா கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகமும் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இந்த மாசி மாசம் பன்னிரெண்டு ராசிக்கும் என்ன பலன், இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் மாசி மாசமே சிவராத்திரி தான். மகா சிவராத்திரி, சிவபெருமானுக்கு ஒரு உகந்த நாள் மாசி மாசம் பதினாலாம் தேதி இந்த சிவராத்திரி வருது. எல்லாருமே கண் விழித்து சிவனை வழிபாடு பண்ணக்கூடிய நாள் மகா சிவராத்திரி. அடுத்து பாத்தீங்கன்னா மாசி மாதம் மாசி மாசம் பனி பன்னிரெண்டாம் தேதி வருது. இறந்தவர்களும் சரி, ஆஹ் சிவ வழிபாடும் சரி, எல்லாமே இந்த மாசி மாதத்துல பண்ணா நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாங்க. இந்த கிராமத்துலலாம் பாருங்க, இந்த மாசி மாசம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய தினமாக இருக்கும். இதான் இந்த மாசத்துல உள்ள வீடியோ, இந்த மாசத்துல உள்ள பலன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவா பாருங்க, கும்பராசி காலபுருஷனுடைய பதினோராவது ராசி தாங்க இந்த கும்பராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு லாபகரமான ராசி எதுனா இந்த கும்பராசி சொல்றோம். ஒரு லாப நோக்கங்கள் கும்பராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க இந்த கும்பராசிக்காரங்க. எப்படி ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணம் இந்த கும்பராசியை பொறுத்தவரை அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்துல இறங்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்துல பின்வாங்காம அந்த காரியத்தை முடிக்கணுங்கிற சிந்தனை கும்பராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க அந்த கும்பராசிக்காரங்க. தன்மானத்தோட இருப்பாங்க அந்த கும்பராசிக்காரங்க. தன்மானம், தைரிய குணம், தன்னம்பிக்கை எல்லாமே பாருங்க அந்த கும்பராசிக்கிட்ட அதிகமா நம்ம சொல்லலாம். நல்ல ஒரு பயங்கரமான ஒரு அறிவு ஆற்றல், பயங்கரமான ஒரு கற்பனையான குணம் எல்லாமே இந்த கும்பராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க தான் கும்பராசியுடைய ஒரு குணம். எந்த வேலை கூட ஒரு ஆக்டிவிட்டா அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, அதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இது எல்லாமே ஒரு பொது பலனா தயவு செய்து எடுத்துக்கோங்க. உங்களுடைய விதிஜாதகத்தை கம்பேர் பண்ணி பாருங்க. இந்த மாசத்துல எந்த கிரகம் ஒரு திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துது, அந்த புத்திநாதன் நல்லா இருக்காருன்னு பார்த்து மெனி மெயினா பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதனால எல்லா வீடியும் என்ன சொல்லுவோம்னா ஒரு பொது பலனா பாருங்க. இந்த மாசத்துல எதுவும் உங்களுக்கு வேற திசா புத்தி வருதான்னு பாருங்க. ஏன்னா நம்மளுடைய உடம்புல ஒன்பது நவகிரக கோள்கள் இயங்குது. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான காலம் வரும்போது கண்டிப்பா அந்த யோகமான பலனை கண்டிப்பா அவங்க சந்திப்பாங்க. எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை அவங்க சந்திச்சுதான் ஆகணும். அதனாலதான் எல்லா வீடியும் நம்ம என்ன சொல்லுவோம்னா பொது பலனும் பொது பலனும் எல்லா வீடியும் நம்ம கொடுக்கிறது. சில பேர் நீங்க சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்க கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் உங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கம்பேர் பண்ணி பலனுங்க ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப கிரகம் இப்ப எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். பொதுவா பாருங்க, கிரகம் இப்ப பார்க்கும்போது பாத்தீங்கன்னா பொதுவா உங்க ராசிலே பாருங்க, சூரிய பகவான், புதன் பகவான், சனி பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. உங்க ராசிலே சூரியன், புதன், சனி ஒரு மூணு கிரகம் சஞ்சாரம் செய்யறாங்க. இரண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல குரு பகவான் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்யறாரு. ஐந்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த புதன் பகவான் பெயர்ச்சியாகி இரண்டாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். மாசி மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தமிழ் மாசத்துக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதாவது மாசி மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இதுதான் அந்த மாசத்துடைய கிரகத்துடைய அமைப்புகள். உங்க ராசிக்கு சூரிய பகவான் வந்தது மிக சிறப்பு. இது ஒரு நல்ல ஒரு பலன். அது இல்லாம புதன் பகவான் வந்தது ரொம்ப சிறப்பு. அது இல்லாம இந்த சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகங்கிறது அதை விட மிகப்பெரிய ஒரு நல்ல பலன் நம்ம எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு நல்ல பலன் இப்ப எடுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ஜென்மசனி போய்கிட்டு இருக்கு ரீசெண்டா. இப்ப ஜென்மசனி போறதுனால இந்த சனி பகவான் என்ன பண்ணுவாருன்னா ஒரு சில பேரை மந்தப்படுத்துவார், வேற ஒண்ணும் கிடையாது. அவருடைய வேலையே மந்தக்காரன்னு சொல்றாங்க. ஒரு சனி பகவானுங்கிறது எந்த கிரகமுமே ஈஸ்வர பட்டம் கிடையாதுங்க. உங்களுடைய ராசி அதிபதி சனி ஈஸ்வர பகவான் சொல்றாங்க. எல்லா விஷயத்தையும் ஒரு மந்தமா ஒரு சோம்பேறித்தனத்தை ஒரு சில பேர் கொடுத்து, ஒரு மன தடுமாற்றத்தை கொடுத்து, ஒரு தன்னம்பிக்கை இல்லாத ஒரு குணத்தை கொடுத்து, ஒரு தடைகளை கொடுத்தார் கும்பராசிக்காரர்களுக்கு. இது எல்லாத்துக்கும் எடுத்துக்கூடாதுங்க. யாருடைய ஜாதகத்துல தசாபதி சரியில்லை நம்ம மட்டும் இந்த இந்த பலவீனத்தை சந்திச்சிருப்பாங்க. வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமைஞ்சிருக்காது. நல்ல இவங்க எதிர்பார்த்த வேலையை விட கொஞ்சம் வேலையில ஒரு பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் இது மாதிரி ஒரு சில பேர் பார்த்திருப்பாங்க.
ஏன்னா வேலை உத்தியோகத்துக்கு ஒரு சில பேர் ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பா கொடுத்துருக்கும். கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வேலை பிரச்சனை நிறைய பேருக்கு இல்லாம இருக்க முடியாது கும்பராசியை பொறுத்தவரை. ஏன்னா வேலைக்குள்ள காரகர் சனி பகவான் தானே. அப்ப எதிர்பார்த்த அளவுக்கு வேலை உத்தியோகத்துல இங்க ஒரு மந்தமான தன்மை கண்டிப்பா இருந்திருக்கும். கடன் பிரச்சனை, உடம்பு ஆரோக்கியத்துல ஒரு ஒரு மந்தமான தன்மைகள், கொடுக்கல் வாங்க, ஏன்னாச்சும் ஒரு பணத்தை கொடுத்துட்டு அந்த பணத்தை வாங்க முடியல, அந்த பணம் எனக்கு வருமா வராதா அப்படின்னு ஒரு மன வருத்தங்கள், இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம கும்பராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மை, ஒரு இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, கணவன் மனைவிகள் ஒற்றுமை இல்லாத தன்மைகள், இது மாதிரி நிறைய விஷயம். ஏன்னா கும்பராசிக்காரங்க நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க, அதனால அந்த பலனை சொல்றாங்க. இப்ப பாருங்க, இந்த பரிவர்த்தனை யோகங்கள், இந்த கிரகத்துடைய வக்ர நிவர்த்திகள், இது எல்லாமே இந்த மாசி மாசத்துல ஒரு சப்போர்ட்டா உங்களுக்கு இருக்குது. ஃபர்ஸ்ட் சூரியன் வந்தா என்ன நடக்கும் உங்க ராசிக்கு? ஒரு தைரியம் வரும். ஏன்னா எல்லா கிரகத்தையும் வழி நடத்தக்கூடிய கிரகமே உங்க ராசிக்கு வரும்போது அங்க எல்லாமே நல்ல விதமா தான் நடக்கும். கெட்ட பலன் இங்க சொல்லக்கூடாது. எல்லாமே நல்ல விதமான ஒரு பலனை தான் பார்ப்பீங்க. இங்க கெட்ட பலன் நிறைய பேருக்கு வராது, வரவும் கூடாது. அதாவது இந்த கும்பராசிக்காரங்க நிறைய பேர் பாருங்க, படிப்பு கல்வியில பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும் பாருங்க. கல்விதான் ஃபர்ஸ்ட். படிக்காத குழந்தை கூட ஞான அறிவு படிப்பு கல்வியில நிறைய ஒரு நல்ல விஷயத்தை சாதிக்கக்கூடிய ஒரே ராசி கும்பராசியா இருக்கு. யாரு ஜாதகத்துல லக்னத்தோட சூரியன் தொடர்பு இருக்கோ அவங்க மட்டும் இப்ப அரசாங்க எக்ஸாம் எழுதுறது பண்றதெல்லாம் பண்ணுங்க. இந்த மாசி மாசத்துல அரசாங்க வேலையை வாங்கி போடலாம், எப்படியாச்சும் வாங்கிடலாம். லக்னத்தோட சூரிய பகவான் தொடர்பு இருக்கணும். அரசியல் வாழ்க்கைக்கு சூப்பரா இருக்கும், அரசாங்க வேலையும் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். ரெண்டுமே இப்ப டைமிங் பக்கவா இருக்கும் கும்பராசியை பொறுத்தவரை. அதான் சாதகமா வருங்க. எவ்வளவு ஒரு வந்தாலும் எல்லாமே நீங்க பேஸ் பண்ணி தைரியமா சமாளிக்கக்கூடிய திறமை இப்ப உங்களுக்கு வரும். எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் வந்துட்டாவே ஒரு மனிதன் எல்லாமே ஒரு வெற்றி கிடைச்சிரும்ல. இப்ப படிப்பு கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் பாருங்க சூப்பரா இருக்கும். நிரந்தரமான வேலை, எதிர்பார்த்ததை விட நல்ல வேலை, சூப்பரான வேலை, நல்ல அனுகூலமான வேலை, ப்ரொமோஷனான வேலை. அது வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, நீங்க வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இப்ப வேலை உத்தியோகத்துக்கு நல்ல ஒரு பர்ஃபெக்டான ஒரு டைம்னா இந்த டைம் தான். கவலை இல்லாம வேலையில ஜாயின் பண்ணுங்க. எப்படிப்பட்ட வேலையா இருந்தாலும் உங்க பக்கம் ஒரு உயர் பதவி கிடைக்கும். ஏன்னா ரொம்ப நாளா வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு பின்னாடி வந்தவங்கன்னா மேல ப்ரொமோஷனுக்கு போயிட்டாங்க, ஆனா உங்களால முடியல. காரணம், எனக்கு வேலை உத்தியோகத்துல ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இவங்களுக்கு தடைப்பட்டவங்க எல்லாத்துக்குமே பாருங்க, இப்ப வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு ப்ரொமோஷன், ஒரு உயர்ந்த மதிப்பு, அந்தஸ்து, கௌரவம் தேடி வரலாம். ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தால்.
இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனத்தை மாத்துறது, வெளியூர் போறது, வெளிநாடு போறது எல்லாமே கும்பராசிக்காரங்க பண்ணிக்கணும். ஏன்னா அஷ்டமாதிபதி எட்டாம் வீட்டு அதிபதி உங்க ராசி மேல இருக்கிறதுனால கண்டிப்பா வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே நீங்க பண்ணீங்கன்னா பர்ஃபெக்டா உங்களுக்கு வேலை செய்யும். அதே மாதிரி பாருங்க, இப்ப பொருளாதார வருமானம் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இருக்கும். இப்ப சேமிப்பு வந்து பர்ஃபெக்டா இருக்கும், செலவு இருக்காது, சேமிப்பு அதிகமா இருக்கும் கும்பத்தை பொறுத்தவரை. இப்ப அதான் சொன்னோம்னா அந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகத்தினால காசு பணம் ஏதாச்சும் நகையோ பணமோ பொருளோ ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்க வாங்கக்கூடிய யோகம் வரலாம் கும்பராசிக்காரங்களுக்கு. இப்ப நகை பணம் சேமிப்பு, ஏதாச்சும் ஒரு பணம் சார்ந்த விஷயம், வருமானம் சார்ந்த ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்க சேமிக்கணும். அதுக்கான நேரங்கள் இப்ப இருக்குது, பர்ஃபெக்டா வேலை செய்யுது. இப்ப கண்டிப்பா உண்டு. பொருளாதார வருமானத்தை எந்த ஒரு தடையும் இல்லை. எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் உங்க பக்கம் சாதகமா வரும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸாலும் உங்க பக்கம் சாதகமா அமையக்கூடிய அமைப்பு வரலாம். பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை இப்ப இருக்காது. வழக்கு பிரச்சனை எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பிரம்மாண்டமா நீங்க சந்திக்கக்கூடிய அமைப்பு வரலாம். கணவன் மனைவிக்குள்ள உள்ள மன வருத்தம் நீங்கும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். திருமண வாழ்க்கையில எவ்வளவு தடைகள் சந்திச்சீங்க, இனிமே சந்திக்க மாட்டீங்க. மனசுக்கு பிடிச்ச பெண்ணு, காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா ஏதா இருந்தாலும் சரி, இப்ப திருமண வாழ்க்கையில நீங்க சூப்பரா அமையும். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச பெண்ணு ஒண்ணு அரசாங்கம் கணவர் வரலாம், இல்ல அரசாங்கம் மனைவியா வரலாம், அப்படி எடுத்துக்கலாம். இந்த டைம் அப்படி இருக்குது. அப்ப அரசியல், அரசாங்கம், திருமண வாழ்க்கை இது ரெண்டுக்குமே நம்ம கரெக்டா சூப்பரா இருக்கு. டைம் நல்லா இருக்கு. வெளிநாட்டை வேலை பார்க்குறாங்க, வெளியூர் வேலை பார்க்குறாங்க, வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வரும். தந்தை தாயுடைய உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நீங்க கவலைப்பட வேண்டாம் இந்த நேரத்துல. அதே மாதிரி சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து ஜென்ம சனி நல்லா இருக்காரா, நல்ல சனி பகவான் நல்லா இருக்காரா, கெட்டு போறாங்க பார்த்துக்கிட்டு நீங்க தொழிலை ஆரம்பிச்சீங்கன்னா தொழில பயங்கரமா ஒரு விஷயத்தை நீங்க சாதிக்கலாம். தொழில பயங்கரமான ஒரு சாதிக்கக்கூடிய நேரம் வரும். மாமனார் மாமியார் உறவா இருக்கட்டும், படிப்பு கல்வியா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்போ குடும்பத்துல ஒரு நிம்மதியான ஒரு தருணத்தை நீங்க பார்க்கக்கூடிய நேரம் வருது. பெருங்கொண்ட பணமோ இன்கமோ லாபமோ ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க இப்ப அடையணும், அடையக்கூடிய நேரம் வரும். இப்ப லாட்ரி யோகத்தை எடுக்கிறீங்கன்னா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா நல்ல ஒரு யோகம் இருக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு, எந்த ஒரு தடையும் இல்லை. நல்ல ஒரு வெற்றிகளை பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு அற்புதமா அமைச்சு கொடுக்குறாரு. அரசியல் வாழ்க்கை தான் பாருங்க நல்லா இருக்கும். நல்ல ஒரு கமிஷன் ஏஜென்சி பிசினஸ், மெயினாக I T I field, share marketing, real estate business பண்ணக்கூடிய நபர்கள், இதெல்லாம் நல்லா ஒரு ஏக்கமா சூப்பரா இருக்கும். வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்புகள், படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றங்கள், இதெல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. தொழிலில் நல்ல ஒரு அனுகூலங்கள் எல்லாமே நல்லா இருக்கு.
பெண்களுக்கு பாருங்க, இந்த விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸ் லைனா இருக்கட்டும், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா சூப்பரா வச்சு கொடுப்பார். இப்ப டைமிங் பாருங்க, இந்த மாசி மாச பலன் கும்பராசியை பொறுத்த இந்த பரிவர்த்தனை யோகத்தினால் நிறைய ஒரு சாதிக்கக்கூடிய நேரம் வருது. கலைத்துறை, இசைத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் மூணாம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க எதுலையுமே தன்னம்பிக்கை குணமும் தைரிய குணமும் ரொம்ப இருக்குங்க. இவங்கள்ட்ட பிடிச்சதே தான். எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரிய குணம் இருக்கும். என்ன இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. மன ரீதியாக, குடும்ப ரீதியா, வருமான ரீதியா நிறைய ஒரு தடைகளை சந்திச்சாங்க. மருத்துவ செலவுகள் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகள் எல்லாமே இருந்திருக்கும். இனிமே இருக்காது. இனிமே வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், காதல் திருமணம், திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள், பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல வழக்கு பிரச்சனை சால்வ் ஆகிறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குற நபர்கள், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, அப்புறம் இந்த கலை சார்ந்த ஃபீல்டு எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எதுலையுமே பிரம்மாண்டமா கற்பனை பண்ணக்கூடிய குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் உங்கள்கிட்ட ரொம்ப உண்டு. பிரம்மாண்டமா யோசிப்பாங்க எல்லா விஷயத்திலும் சரி. உங்களுடைய யோசனை எல்லாமே பயங்கரமா இருக்குது. இப்ப பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், தொழிலில் ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவிகள், ப்ரமோஷன்கள், குடும்பத்துல நல்ல ஒரு வெற்றிகள், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. குடும்பத்துல எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், அது மட்டும் இல்லாம ஒரு சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகள் எல்லாமே தேடி வருது. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி உங்க பக்கம் எல்லாமே சாதகமா வரக்கூடிய நேரம் தான் சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்லா இருக்கு. ஏன்னா சுக்கிரன் ராகு இணையறால பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு நல்லா இருக்கும். லாட்ரி யோகம் பாருங்க சூப்பரா இருக்கும். சதயத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு ஆசை நிறைவேற்றக்கூடிய குணம், நல்லா டைமிங் பக்கவா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி பிறந்தவங்க இதுலையுமே பாருங்க, நல்லா ஒரு பொறுமையான குணமும், ஒரு தன்மையான குணமும், ஒரு விட்டு கொடுத்து போற குணமும், ஒரு அனுசரிச்சு போற குணமும் உங்கள்ட்ட ரொம்ப இருக்கும். இனிமேல் லைஃப்ல பாருங்க, இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. ரொம்ப வருமான ரீதியா, பொருளாதார ரீதியா, குடும்ப ரீதியா நிறைய ஒரு தடைகளை சந்திச்சாங்க. அதாவது புரட்டாசில பிறந்தவங்க இந்த குருபகவான் வக்ர நிவர்த்தியானது உங்களுக்கு நல்லது. இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், ஆசிரியர் வேலை பார்க்கறவங்க, நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கு. இப்ப எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி இனிமே உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வருது. அதாவது இந்த புரட்டாசில பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு நேரமா சூப்பரா இருக்கு. அப்ப நீங்க போகக்கூடிய எல்லா விஷயமும் பாருங்க வெற்றி அமையும். வரக்கூடிய மாசி மாத பலன் கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.